இன்னொரு பணிப்பெண்ணை வச்சா அந்த பணிப்பெண்ணுக்கு கொடுக்குற காசை குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாங்கிற நினைக்கிற ஒரு மனோபாவம் வந்து பெண்கள்கிட்ட இருக்கு.
இல்லை, அது வந்து நடுத்தர பெண்கள்கிட்ட தானே, பணக்கார வீட்டு பெண்கள்லையும் இப்போ அப்படி இருந்துகிட்டு இருக்கு.
அப்படிதான். ஆமாம் ஆமாம்.
ஆனால் மனைவியை வந்து மனைவிக்கு தேவையான உணவை இவர் தான் கொடுக்கணும். ஆனால் பெண்கள் தான் இப்போ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய கடமையாக நினச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
அதில் ஏதோ குறை வந்தால் கூட இவர் குறை பேசுகிறாரு, ஏன்னா அது சரியில்லை இது சரியில்லைங்கிறாரு.
ஆமா.
இல்ல, பால் குடிக்கிற குழந்தைக்கு பால் கொடுக்கிற விஷயத்துல கூட முடியாதுன்னு சொன்னா கூட செவிலித்தாயை வச்சு கொடுக்கணும்
ஆ
ம் அவ்வளோ
அப்படிங்கிறது தானே நம்முடைய மார்க்கம். என் குழந்தை பெத்தெடுத்த குழந்தை நான் பால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அந்த கணவனுக்கு அந்த குழந்தைக்கு இன்னொரு பெண்ணை ஏற்பாடு செய்து பால் கொடுக்க வைக்கணும். இதுதான் நம்முடைய.
எப்படி வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணை அடிமையாக நினைக்க கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி ஒரு பெண்ணும் இப்ப நம்ம இதே அப்படியே சொல்லிட்டு வந்தோம், நான் ஆண் சமைக்கணும் ஆண் துவைக்கணும்னு சொன்னா அங்கேயும் விரிசல் ஏற்படும். அப்படி முடியாது. குடும்பத்தினுடைய ஒரு மென்மையான கடமைகள் என்னென்ன இருக்கின்றதோ அதை அந்த பெண் தானாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தினுடைய பாரமான கடமைகள் என்ன இருக்கின்றதோ அதை ஒரு ஆண் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த குடும்பம் நிம்மதியான முறையில் செல்லும்.
ம்
வெளியில 1000 பேர் 1,00,000 பேர் கூட சமைக்கலாம் ஒரு ஆண். ஆனால் வீட்டில் அவருடைய மனைவி சமைச்சால்தான் அது நல்லாவே இருக்கும். அவர் அதை தான் சாப்பிடுவார்,
அந்த வளையல் கை சமைச்சது சாப்பாடு உண்மையிலே.
அப்பதான் நல்லா இருக்கும்.
அதாவது எப்படின்னா, பணிகளை இப்படித்தான் சொல்லி பிரித்து உலக ரீதியாக ஒரு பிரிவுகள் இருக்கா?
இருக்கு
பெண்களுக்கு இந்த பணிகள், ஆண்களுக்கு இந்த பணிகள்.
இருக்கு. அதாவது ஆண்களுக்கான தன்மைகள் என்ன, பெண்களுக்குரிய தன்மைகள் என்ன. இவர்கள் சற்று வலுவான திறன் கொண்டவர்கள், அவர்கள் சற்று மென்மையான திறன் கொண்டவர்கள். அதனால அல்லாஹ் இயற்கையாகவே இவர்களை நிர்வகிக்கும் தன்மையுடையவர்களாக படைத்திருக்கின்றார். வீட்டினுடைய பொறுப்புகளை, மென்மையான பொறுப்புகளை கவனிக்கக்கூடிய அந்த தன்மைகளை அல்லாஹ் பெண்ணிடத்தில் இயற்கையாக கொடுத்திருக்கின்றார். இது வந்து நானா சொல்லல, ஷா வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அவர்கள், முஹத்திஸ் தஹ்லவி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஹுஜ்ஜத்துல்லாஹில் பாலிகா அப்படிங்கிற கிதாபுல பெண்களுக்கு இப்படிப்பட்ட மென்மையான தன்மைகள் இருக்கின்றன, எனவே இயற்கையாகவே அவர்களுக்கு இந்த வேலைகளை செய்யக்கூடிய திறன் பெற்றவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ரொம்ப ரொம்ப மென்மையான தன்மை. அந்த இடத்துல நாம் அதை செய்ய முடியாது. ஒரு ஆண் உதாரணமாக ஒரு குழந்தையை வளர்க்கின்ற பொறுப்பு, அந்த குழந்தையை சற்று நேரம் நம்முடைய மடியில் வைத்துக் கொண்டு அதனுடைய அழுகையை நிறுத்துவதற்கே நம்மால் இயலாத ஒரு நிலை. நாம் உடனே கீழே வச்சிருவோம், இல்லைன்னா தூக்கி கொடுத்துருவோம். ஒரு குழந்தை வளர்ப்பு இதை இவரால் பார்க்க முடியாதா?
எதுக்கு அழுகுதுன்னு தெரியாது, எதுக்கு அழுகுதுன்னு தெரியாது.
தெரியாது.
ஒரு தாய் பார்த்தா விளங்கிக் கொள்ளும்.
என்ன பேசுது, என்ன பேசுகிறது, இந்த மழலை என்ன பேச வருகிறது அப்படின்னு ஒரு தந்தையால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த தாய் டக்குன்னு குறிப்பால் உணர்ந்து கொள்வார். இயற்கையாகவே அல்லாஹ் அதை கொடுத்திருக்கின்றார். எனவே எப்படி ஆண் அவர்களை அடிமையாக்க கூடாது என்று நாம் நினைக்கின்றோமோ, அதுபோல ஒரு பெண் இதையெல்லாம் ஆண் செய்ய வேண்டும் அப்படின்னு வலிந்து கெட்டுமானால் அந்த குடும்பமும் சரியாக, அந்த குடும்பத்திலும் பிரச்சனைங்க.
அவங்க வந்து நமக்கு பொறுப்பை ஒப்படைக்கிறதில்ல, நாம் விருப்பப்பட்ட ஆண்கள் செய்யணும் செய்யணும் செய்யலாம்ங்கிறத விட அவங்களோட அந்த பணிகளில் சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால்
செய்யலாம் இல்ல.
உதாரணமா துணி துவைக்கும் போது அலசி கொடுக்கலாம்,
அவங்களுக்கும் ஒரு துணி துவைக்கிறது, பாத்திரங்கள் எழுதி கொடுக்கலாம்,
ம்
சப்பாத்தி போடும்போது பிணைஞ்சு கொடுக்கலாம், இந்த மாதிரி
அது இது மாதிரி
காலங்காலமா ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் என்னன்னா, அவங்க வீட்டு வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, வெளியே இருக்கக்கூடிய சம்பாத்தியம் இந்த மாதிரி விஷயங்களை ஆண்கள் பார்த்துக்கிறாங்க. இதே தான்
அதோட மட்டும் நிற்கிறது இல்லை.
குடும்ப பெண்ணுக்கு.
இப்போ அந்த மாமியார் மாமனாருக்கும் இவங்க தான் பணிவிடை செய்யணுங்கிற சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ம்.
அதான் கொடுமை.
அது மார்க்க ரீதியில கடமை கிடையாது.
யாருக்கு?
ஒரு வீட்டில் மருமக வந்தா கணவருக்கு பணிவிடை செய்கிறாங்க, ரைட்டு.
ம். சரி.
ஆனால் மாமியார் மாமனார் அங்கே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இவங்க பணிவிடை செய்யணுங்கிற சூழ்நிலை தானே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமா. அப்படி இல்லையா?
இல்லையே, அவங்களுக்கு கடமை இல்லையே.
இல்லை, அவங்க மட்டுமல்ல, வீட்டுக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாத்துக்கும்
அப்படி சொல்லிட்டீங்கன்னா ஏற்கனவே பண்ண மாட்டேங்கிறாங்க, இன்னும் பண்ண மாட்டாங்களா?
ஆனா ஒண்ணு இல்லை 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 இல்லாத ஒன்னையும் பண்ணுன்னு சொல்லணும். ஆனா அதே நேரத்துல கடமைங்கிறது இல்லைங்க வேற,
சரி, ஓகே.
பாசத்தால செய்யலாம், செய்யலாம்.
மனிதாபிமானம்ங்கிறது வேற. ஏன்னா மனிதாபிமானம்ங்கிறது இப்ப மாமியார் மாமனாருக்கு இவங்க பணிவிடை செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. அதே போல மருமகளுக்கும் பணிவிடை செய்ய வேண்டிய கட்டாயம் மாமியாருக்கு இல்லை தானே, ஆனா செய்ய தானே செய்யறாங்க.
இல்லை
உதாரணத்துக்கு மருமகள் வந்து சுகம் இல்லை அப்படின்னு சொன்னா மாமியார் தானே கவனிக்கிறாங்க.
ம்.
அப்ப அங்க மனிதாபிமான அடிப்படையில இருபுறமும் நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறது, கடமைங்கிறது வராது. இப்போ வந்து ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவிட்ட என் அம்மாவை நீ கவனிச்சே ஆகணுங்கிற நீ கட்டளை போட முடியாது.
கேஸ் நிக்காது.
ஆமா, என்ன அதே நேரத்தில் மனிதாபிமானம்.
இப்ப
இப்ப இந்த பெண்ணை முடியாம இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் மாமியார் தான் பாக்குறாங்க. அதே போல அவங்களுக்கு முடியலன்னா இவங்க பார்த்தா ஆகணும் ஒண்ணுக்கணும். அதன் அடிப்படையில தான் இப்ப ஒவ்வொரு குடும்பமும் இயங்கிக்கிட்டு இருக்கு.
அந்த
கணவன்
அப்படி ஒரு விஷயம் உண்மையில இப்போ நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னைக்குதான் இப்படி ஒரு கடமை அப்படிங்கிறது இல்லை. அதாவது கணவனை பார்த்துக்கலாம், பட் ஆனால் அவனை கணவனை சார்ந்த தாய் தந்தையை கவனிக்கணுங்கிறது மனிதாபிமான அடிப்படையில தான் இருக்கணும்.
சரி, மாமியார் செய்ய தானே செய்யறாங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஒரு
சரி சரி.
வாழ்க்கைங்கிறதே
பெரியவங்களுக்கு செய்யற மரியாதை.
குடும்ப பெண்ணுக்கு இன்னைக்கு நம்ம என்ன அளவுகோல் வச்சிருக்கோம்டா, நம்ம மாமியாவுக்கு இந்த நேரத்துக்கு டீ போட்டு கொடுக்க மாட்றா, இவெல்லாம் பெண்ணா?
பொதுவா ஒரு புரிந்துணர்வு.
குடும்பத்து பெண்ணுக்கு அழகுக்குங்கிறது என்ன இல்லை, என்ன அளவுகோல் வச்சிருக்கான்னு சொன்னா புருஷனை பத்தி கவலைப்படுறதே இல்லை. இப்ப பிரச்சனை எல்லா பஞ்சாயத்தும் என்ன வருதுன்னு சொன்னா, மாமியாவை கவனிக்கல, மாமியாவை கவனிக்கல, மாமியாவை கவனிக்கல. என்னன்னு கேட்டா சாப்பிட்டுட்டு சோறு கொடுத்தா, சாப்பிட்டுட்டு சோறு கொடுத்தா என்னன்னு தெரியல, மிச்சம் மீதியை கொடுக்குறா, ஆறி போனதை கொடுக்குறா. இப்ப இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இப்ப சரியத்து ரீதியாக மார்க்க ரீதியாக இந்த மருமகளுக்கு இந்த வேலை இல்லைன்னு சொன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இல்லாத ஒரு வேலையை இவன் இருக்குன்னு காமிச்சு இந்த ஆம்பளை சும்மா இருக்கிறதுனால பிரச்சனை எடுத்து அத்தனை பஞ்சாயத்து அஜித் சந்திச்சுட்டு இருக்கிறார். ஒவ்வொரு பஞ்சாயத்து மேட்டர் என்ன சொன்னா, இவன் சொல்றான் என் மனைவி நல்லவங்கிறான், இவன் சொல்ற என் புருஷன் நல்லவங்கிறான். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனையே இல்லை. ஆனா பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை?
மாமியார்
மாமியா மாமியா பிரச்சனை.
இல்லை,
இது நடந்துட்டு இருக்கு.
அதான் உண்மை.
இன்னொரு விஷயம், இது வந்து இப்படி மனிதாபிமானம் சொன்னோம்ல, இன்னொரு விஷயம் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், பெண் ஏன் அப்படிங்கிற சொல்லும் போது தஸ்குனு இல்லையா, ஏன் திருமண உறவு ஏன் இருக்குன்னு சொன்னா அந்த ஆம்பளைக்கு ஒரு நிம்மதி இருக்குது, ஒரு ஒரு ஆனந்தம் இருக்குது, ஒரு நிம்மதி இருக்குன்னு சொல்றான். இப்ப ஒரு மனைவி நினைக்கணும், என்னுடைய கணவனுக்கு தாய் மேல பாசம் ஜாஸ்தி, அந்த தாயை கவனிச்சாதான் என் கணவர் நிம்மதியா இருப்பாருன்னு நினைச்சு என்ன செய்யணும், இந்த நிம்மதியை இந்த மனைவி கொடுக்கணும்.
இது அப்படித்தான் நீங்க யோசிக்கணுமே தவிர, என் கணவர் நல்லா இருக்கணும், என் கணவர் நிம்மதியா இருக்கணும்னு சொன்னா, என் கணவர் யாரை கவனிப்பது கடமையோ, யாரை பொறுப்பாக எடுத்துக்கொள்வது கடமையோ, அந்த கடமையில் நானும் பங்கெடுத்துக் கொண்டால் என் கணவர் நிம்மதியாக இருப்பார். எப்ப இந்த சிந்தனை வருதோ குடும்பம் நிம்மதியா இருக்கும்.
சரி, இந்த தாய் தந்தையரை கவனிக்கிறது மனைவிக்கு கடமை இல்லைன்னா, அதாவது என்னுடைய தாய் தந்தையரை கவனிக்கிறது என் மனைவி கடமை இல்லைன்னா, என்னுடைய தாய் தந்தையை கவனிக்கிறது யார்?
நீங்க தான்
நம்ம அதுக்கு ஒரு பணியாளர் தான் நம்ம ஏற்படுத்தணும்.
பணியாளர் தான் இருக்கணும். என் சகோதரிகளுக்கு அப்படி ஏதாவது இருக்கா?
நம்ம மனைவிக்கே அப்படி செய்யணுமே. இப்போ நம்ம மனைவியே நான் சமைக்க மாட்டேன், எனக்கு உணவு தாங்கண்டா, ஒன்று சமையல்காரியை நம்ம வச்சு சமைச்சு கொடுக்கணும், இல்லை ஹோட்டல்லேருந்து வாங்கி தான் நம்ம கொடுக்கணும்.
ம்
இது நம்ம கடமை.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அப்போ நம்ம தாய் தந்தருக்கு வேற ஆளை வச்சு தான் செய்ய முடியும்.
சரி.
இது ஒரு அடிப்படை தானே தவிர அப்படி எங்கேயும் நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லை.
மாமனார் மாமியார் கவனிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறது இல்லை. அதான் சொல்கிறோமே, அவங்களுக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு, ஒரு வந்து ஒரு அமைதியான ஒரு கட்டங்கள், அந்த புரிஞ்சுக்கிற தன்மை வந்துச்சுன்னா நம்ம மாமியார் வந்து தாய் மாதிரி தானே,
இல்லை இல்லை அது எவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சுன்னா
ம்
மருமகள் வந்து மகள் மாதிரி தானே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துருச்சுன்னா அங்கே வந்து பிரச்சனைகளுக்கு இடமே இல்லை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் எவ்வளவோ பிரச்சனை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு குறிப்பு கூட சொல்லுவாங்க, அந்த புரிந்துணர்வு வாழ்க்கையில் வரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கணவர் சொன்னார் மனைவிட்ட, நான் ஒரு துணி ஒன்று, ஒரு பேண்ட்டு ஒன்று தைச்சிட்டு வந்தார். இப்போ சொன்னார், பேண்ட்டு ரொம்ப நீளமாக இருக்குது, நான் காலையில் ஊருக்கு போகணும், என்னால் தைக்க முடியாது. மனைவிட்ட சொன்னார், நீ அப்போ நைட்டு எந்திரிச்சு அதை கொஞ்சம் ஒரு ஜான் கட் பண்ணி தைச்சி வச்சிருமா அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் எல்லா வேலையும் நான் தானேங்க பார்க்குறேன், இதையும் பார்க்க முடியாது, என்னால் நீங்களே பார்த்துருங்க அப்படின்னு கொஞ்சம் கோபமாக பேசிட்டாங்க. பேசிட்டு 3 பேரும் தூங்கிட்டாங்க, 2 பேரும் தூங்கிட்டாங்க. தூங்கினாலும் அந்த அம்மா கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு 12 மணி போல் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு என்னதான் பாவம் நம்ம வேணான்னு சொல்லிட்டாலும் கணவர் பகல் பூரா கஷ்டப்படுறாரு, அதனால் நம்ம ஒரு தச்சு வச்சுருவோமே அப்படின்னு என்ன செஞ்சாங்கன்னா ஒரு அந்த அளவு வச்சு கட் பண்ணி தச்சு வச்சுட்டாங்க. தச்சு வச்சுட்டு இவங்க படுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு 2 மணி இருக்கும். ரெண்டு வந்தால் கணவனார் எந்திரிச்சார். நம்ம இவ்வளோ தூரம் சொன்ன அந்த அம்மாட்ட வழக்கம் போல் அந்த அம்மா இப்படி தச்சு வைக்காமல் போயிட்டாங்களே அப்படின்ட்டு நம்மளாச்சும் தச்சுக்கிறோம் அப்படின்ட்டு அவர் அந்த பேண்ட்டை எடுத்தார். தச்சிருக்கா என்னன்னு சொல்லி அவர் பார்க்கல, நம்மளாம் தச்சு தான். அவர் ஒரு ஜான் வச்சு பார்த்து கட் பண்ணார். கட் பண்ணி தச்சு வச்சுட்டு அவர் படிச்சிட்டார். இந்த கணவன் மனைவி பேசினதை வீட்டில் உள்ள மகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ அந்த அம்மா திடீர்னு ஒரு 4 மணி போல் எந்திரிச்சாங்க, மகள் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு சொன்னாங்க, வாப்பா இப்படிலாம் சொன்னாங்க, அம்மாவும் தச்சு வைக்காமல் விட்டாங்க, அப்பா வாப்பாவும் தூங்கிட்டாரு, நம்மளாச்சும் தச்சு வைப்போம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அந்த அம்மா எந்திரிச்சு அந்த பேண்ட்டை எடுத்து அவங்க ஒரு ஜான் வச்சு என்ன செஞ்சாங்க, கட் பண்ணி தச்சு வச்சுட்டு படுத்துட்டாங்க. காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சார், ஊருக்கு போகணும். வேகமாக குளிச்சார், துணியெல்லாம் மாத்திரைக்கு பேண்ட்டை போய் எடுத்து பார்த்தாரு. பேண்ட்டை எடுத்து பார்த்தா அது எப்படி இருக்குது,
ஆண்ட்ராய்டு மாதிரி
ஷார்ட்ஸாக இருக்கு.
பேண்ட்டை எல்லாம் ஏன்னு
டவுசரா மாறிடுச்சு.
டவுசரா மாதிரி போயிட்டு
சொல்லி சொன்னால் அந்த சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுனால தான். இப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனையும் அப்படி தான். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவர் கணவர் அப்படின்னு இல்லாமல் இவர் நம்முடைய சகோதரர், மாமியார்னா நம்முடைய தாய், நாத்தனார்னா நம்முடைய சகோதரி, இந்த எண்ணங்கள் வாழ்க்கை. அதே மாதிரி தான் கணவனுக்கும் வரணும். நம்ம வந்து மனைவியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதே எண்ணம் தான் கணவனுக்கும் வரணும். மனைவியுடைய மாமியார்னா நம்முடைய தாய், மனைவியினுடைய அந்த என்ன சொல்லுவாங்க கொழுந்தையா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்போ நம்முடைய சகோதரி, அண்ணன் தம்பிகள்லாம்.
அதெல்லாம் அப்படிதான் இருக்கு. அது அநேகமா அப்படிதான் இருக்கு.
அந்த உறவுலாம்
இல்லை
அதெல்லாம் கரெக்டா.
கரெக்டா பேண
அப்படித்தான் ரெண்டு பக்கமே அந்த எண்ணங்கள் வரணும். ரெண்டு பக்கமே பேலன்ஸ் பண்ணி போனா தான் அது ஒரு தராசு மாதிரி.
இதுல ஒரு கேள்வியை ஒண்ணு வச்சீங்கல்ல, பெண்ணு வந்து மருமகள் வந்து மாமனா மாமியாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இல்லை, கடமை இல்லை.
இப்ப ஜனரஞ்சத்தை
கடமை
ஆனால் கடமையையும் தாண்டி செய்கிறார், பாராட்டணும். ஆனால் பாராட்டுறதுல அதனால பிரச்சனை வருது. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவங்க அந்த பொறுப்பையும் தாண்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனை முதியவர்கள் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணங்கிறீங்க? முதியோர் இல்லம் இஸ்லாத்தில் வரவேற்கப்படாத ஒன்று. அனாதை இல்லம் இருக்கலாம், முதியோர் இல்லம் இஸ்லாத்தில் ரசூலுடைய வரலாற்றில் எங்கேயுமே நம்ம எங்கேயுமே முதியோர்களை பொறுப்போட கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா மக்காவெல்லாம் தான் தாயை, வயது முதிர்ந்த தாயை அப்படியே தோளில் முதுகுல சுமந்து என்ன செய்யறான், தவாப் செய்கிறான். பெண்ணு வந்து மருமகள் வந்து மாமனா மாமியாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இல்லை, கடமை இல்லை.
கடமை.
ஆனால் கடமையையும் தாண்டி செய்கிறார், பாராட்டணும். ஆனால் பாராட்டுறதுல அதனால பிரச்சனை வருது. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவங்க அந்த பொறுப்பையும் தாண்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனை முதியவர்கள் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணங்கிறீங்க? முதியோர் இல்லம் இஸ்லாத்தில் வரவேற்கப்படாத ஒன்று. அனாதை இல்லம் இருக்கலாம், முதியோர் இல்லம் இஸ்லாத்தில் ரசூலுடைய வரலாற்றில் எங்கேயுமே நம்ம எங்கேயுமே முதியோர்களை பொறுப்போட கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா மக்காவெல்லாம் தான் தாயை, வயது முதிர்ந்த தாயை அப்படியே தோளில் முதுகுல சுமந்து என்ன செய்யறான், தவாப் செய்கிறான் தாயை. ஏன்னா தாப்பனை தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி எவ்வளோ முதியோர்களை கண்ணியப்படுத்தி செய்கிறாங்க. ஆனால் முதியோர் இல்லங்கள் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. ஆனால் இன்னைக்கு முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
என் பையன் தான் மனைவி பேச்சை கேட்டு என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். பார்க்குறோமா இல்லையா? ஏன் விட்டுட்டு போயிட்டான்? நம்மெல்லாம் சொல்றோம், அவ கடமையை தாண்டி கவனிக்கிறாள், மருமகள் வந்து மாமியாருக்கு ஆக்கி போடுறா, மாமியார் மாமனாரை கவனிச்சுக்கிறான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்களை இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பங்களை காசு இல்லாம இல்லை, 10,000 ரூபாய் மாசம் வாங்கிக்க, லட்ச ரூபா வேணாலும் வாங்கிக்க, இவங்களை வச்சுக்க வீட்டுல வச்சிருக்க முடியாது.
அப்ப என்ன அங்க குளறுபடிங்கிறத பார்க்கணும். இவள் பார்க்குவதற்கு தயங்கினாலா, அல்லது அவர்கள் இந்த மருமகள் ஹிதுமத் பணிவிடை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையா?
அதான் கேட்குறேன், அதான் முக்கியம்.
தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையா? குளறுபடி அங்க ஏற்பட்டிருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நடந்துகிட்டு இருக்கிறோம். எனவே எல்லா மருமகளும் கவனிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பல மருமகள்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப புண்ணியமான வேலை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்தறதுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. இந்த கூமுட்டையும் பொஞ்சாதி வச்ச கேட்டுட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்தா பாருங்க தாய் தகப்பனை. இதுல வந்து முட்டாள் என்பது அவள் மனைவி அல்ல, இவன் தான் முட்டாள்.
இவன் தான்
இவனுக்குள்ள அறிவு வரணும். இவன் என்ன செய்யணும், நீ கவனிக்கலையா விடு, அவங்கள மேல் பிளாட்ல வை, ஒரு பணியாள போடு, நீயும் போய் பாரு, செய்ய அதை செய்யணுமா இல்லை. இவன் அதுக்கு தன்னுடைய பலகீனத்தினாலதான் அந்த முதியோர் இல்லத்துக்கு அவர்கள் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதற்கெல்லாம் அழகான ஒரு வழிமுறைகளை சொல்லியிருந்தாங்க. வீட்டில் ஒரு நல்ல ஒரு புரிதலும் ஜனரஞ்சகம் வந்துருச்சுன்னு சொன்னா யார் யாருக்கு செய்யறாங்கன்னு இல்லை, எல்லா ஹிதுமத்தும் அவங்க செய்யறாங்க. இன்னைக்கு பல வீடுகள்ல இன்னைக்கு பால் வாங்கி கொடுக்குறாங்களே, யார் வாங்கி? நீங்களும் நானும் வாங்கி கொடுக்குறோம். நம்மளை பெத்தெடுத்த அந்த தாய் முதுமையில அல்லது தந்தை தான் என்ன செய்யுது, விடிய காலத்திலே போய் நாம தான் 9 மணிக்கு தான் எந்திரிக்கிறோம். அவங்க தான், அவர் வாட்ச்மேனா இருக்காரு, தாய்
தந்தை வாட்ச்மேன்.
இந்தமா
போய் பால் வாங்கிட்டு வருது. நம்ம குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடுறது யாரு? நாம இங்க வந்து அரங்கத்துல உட்காந்துருக்கோம். நம்ம பிள்ளை இப்ப ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வர்றதுல யாரு பார்த்துட்டு இருக்கா? யாருங்க பார்த்துட்டு இருக்கா? நம்ம பெற்றோர்கள் முதிய போய் அதை போய் நின்று அவங்கள போய் என்ன செய்வாங்க, ஒரு ஆட்டோலையோ அதில் கொண்டு போய் எடுத்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட பணிவிடைகள் மார்க்கெட் யார் வாங்கி கொடுக்குறா? எல்லா பணிகளும் அவங்க செய்யறாங்க, அவங்களோட வயதையும் தாண்டி செய்யறாங்க. அதனாலதான் இவங்க பொறுப்பையும் தாண்டி கிருமி செய்யறாங்க. வயதையும் தாண்டி அவர்கள் செய்வதனால இவங்க பொறுப்பையும் தாண்டி மருமகள் செய்யின்னு நம்ம சொல்றோம். இஸ்லாம் சொல்ல அவங்க பொறுப்பை தாண்டி செய்யறதுனால நீங்களும் உங்களுடைய கடமையை தாண்டி செய்யுங்கன்னு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
பொதுவாக இஸ்லாத்துடைய பார்வையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு இறை அடியானும் அல்லாஹ்வை நெருங்க முடியாது. கர்ரபுல் அபுது, எந்த அடியானும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியாது. கடமையை செய்கிறவன் அல்ல, 5 நேரம் முறையாக தொழுபவன் அல்ல, முறையாக ஜக்காத்து கொடுக்கிறவன் அல்ல, முறையா நோன்பு நோக்கிறவன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நஃபிலான வணக்கங்கள் கடமையும் கடந்து ஃபர்லுகளையும் கடந்து மேல் மிச்சமான செயல்களை செய்யாத எந்த மூமினும் இறைவனை நெருங்க முடியாதுன்னு நபிகள் நாயகம் சொன்னது. அல்லாஹ்வே நெருங்குவதற்கு என்ன சில கடமைகள் மட்டும் போதாது, கடமைகளை உள்வாங்கிக் கொண்டு கடமைகளை நிறைவு செய்து கொண்டு கடமையும் கடந்து என்ன செய்யணும், பொறுப்புணர்வோடு செயல்படணும். அந்த பொறுப்புணர்வு கணவனுடைய அன்பை பெறணும்னு சொன்னா எனக்கு கணவனுக்கு சமைக்கணுங்கிற கடமை அப்படி அல்ல, ஒண்ணும் இல்லை. கணவன் மீது அன்பு பாராட்டுகிற மனைவி கணவனுக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னு விரும்பணுமா இல்லையா?
கண்டிப்பா.
மனைவிக்கு ஏன் இவ்வளவு செய்யறான்? மனைவி நிம்மதியா வாழணும். நான் கேட்கிறேன், கணவன் நிம்மதியா வாழணும்னு நினைக்கணும் மனைவி. ரசூல்லா சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் வயதான தாயோ தந்தையோ இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்து எவன் சுவனத்தை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவன் நாசமடையட்டும், அவன் நாசமடையட்டும், அவன் நாசமடையட்டும் 3 முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ்வுடைய சாபத்தை தன் கணவனுக்கு வாங்கி கொடுப்பவள் எப்படி நல்ல மனைவியாக இருக்க முடியும்? இவன் உரிமை கேட்கலாம், இப்ப பத்தல, இடம் பத்தல, பெட்ரூம் இல்ல, கட்டில், அதெல்லாம் கேட்கலாம், அது தடையல்ல. ஆனால் தட்டி கழிப்பது என்பது பொறுப்புணர்வை கடமை உணர்வையும் கடந்து பொறுப்பு இருக்கிறது என்பதை உணராமல் பொறுப்போடு நடக்காமல் பொறுப்பை தட்டி கழிப்பது என்பது நிச்சயமாக எந்த கணவனை நீங்கள் நேசிக்கிறீர்களோ அந்த கணவனை நரகத்தில் தள்ளுது என்று அர்த்தம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, தாயின் பாதத்துக்கு சொர்க்கம் இருக்குன்னாங்க.
அடுத்து
தாயின் பாதத்துக்கு தாயினுடைய பணிவிடையில இருக்குன்னு அர்த்தம். பெற்றோருக்கு செய்கிற பணிவிடையில இருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கோபம் யாருக்கு இருக்கும்? பெற்றோருடைய சாபத்தை எவன் பெற்றானோ அவன் அல்லாஹ்வின் சாபத்தை பெற்றவன். பெற்றோரின் திருப்தி எவன் பெறுகிறானோ அவன் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவன். அப்ப அல்லாஹ்வுடைய திருப்தி நம்ம என்ன காரணம் சொன்னா, நாம வெறுமனே இந்த நாட்டுல இந்த உலகத்துல வாழுகிற வெறுமன சாதாரண மனிதர்கள் அல்ல.
இல்லை
கடமைகளும் கோட்பாடுகளும் அல்லாஹ்வை நம்பியிருக்கிற ஈமான்கள், மூமின்களாக வாழ வேண்டியவர்கள். ஆகவே நம்முடைய பார்வை இந்த உலகத்தை மட்டுமே ஆதாயமாக கொள்ளாமல் மறுமை, மரணம், மரணத்துக்கு பிறகு இருக்கிற மறுமை, மறுமைக்கு பிறகு இருக்கிற அந்த அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த சந்திப்பு இருக்கு இல்லையா, இதையெல்லாம் எதிர்பார்த்து என்ன செய்யணும் ஒரு மனிதன் வாழணும். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை என்ன செய்யணும் இந்த குடும்ப பெண்கள்? எனக்கு கடமை இல்லைன்னு என்ன செய்ய முடியாது, பொறுப்பை தட்டி கழிப்பது என்பது இஸ்லாம வரவேற்கல.
ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியுடைய வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வெளியில் இன்னொரு பெண்மணி ஒரு சத்தமிட்டு ஏதோ ஒரு குரல் கேட்குது. அப்போ ஆயிஷா நாயகிட்ட சொல்கிறாங்க, ஆயிஷா வெளியில் வந்து ஹதீஜாவுடைய குரல் மாதிரி எனக்கு கேட்குது அப்படிங்கிறாங்க. ஹதீஜா அவங்களுடைய முதல் மனைவி ஹதீஜாவுடைய குரல் போல் கேட்குது அப்படின்னு. அப்போ ஆயிஷா சித்திகா ஆச்சரியப்படுறாங்க, என்ன நாயகமே, ஹதீஜா அவங்க வஃபாத்தாகி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இப்போ யாரோ ஒரு பெண்மணி கூப்பிடுற அந்த குரலை போய் ஹதீஜாவுடைய குரல் போல இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்களே, இன்னமா அந்த ஹதீஜாவை நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு கேட்குறாங்க.
அல்லாஹ் அல்லாஹு தஆலா
அவங்களுடைய குரல் கேட்ட மாதிரி இருந்தாலும் கூட இன்னும் அவங்களுடைய பெயரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகிட்ட சொல்கிறாங்க, ஆயிஷா என்ன வார்த்தை சொல்கிறீங்க? ஹதீஜா வந்து என்னால் வாழ்க்கை முழுக்க மட்டுமல்ல வாழ்க்கைக்கு பிறகு மறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அல்லாஹ்
ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ மறக்க முடியாத அளவிற்கு அவங்க என்கிட்ட வந்து மனைவியாக நடந்திருக்கிறாங்க. அதே போல் மறக்க முடியாத அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கணவனாக நடந்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பக்கமுமே அந்த தன்மைகள்ங்கிறது ஏற்படணும். அப்போ தன்னுடைய மௌத்துக்கு இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், மனைவி அப்படிங்கும் பொழுது இருக்கும் பொழுதே மறந்து போயிடுறோம், நம்ம கூட வந்தாலே தெரிய மாட்டேங்குது.
இப்போ அந்த அளவுக்கு நம்ம இருக்கும் பொழுதே அவங்க மேலே உள்ள ஒரு சில வருத்தங்கள் அவைகளெல்லாம் வாழ்க்கையில் ஏற்படுது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த துணைவியார் வஃபாத்தானதுக்கு பிறகும் கூட பல ஆண்டுகளுக்கு பிறகு யாரோ ஒரு பெண்ணுடைய குரலை கேட்டு இது ஹதீஜாவுடைய குரலை போல இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு மௌத்திற்கு பிறகும் மறக்க முடியாத மனைவியாக அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. மௌத்திற்கு பிறகும் நினைத்து பார்க்கக்கூடிய கணவனாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு பொதுவாக இன்றைய வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படையான உதாரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. அதனால தான் நம்ம நிக்காஹில் திருமணங்களில் துவா செய்யும் பொழுது கூட ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல, ஹதீஜா ஆயிஷா நாயகியுடைய வாழ்க்கையை போல யா அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி நாம் என்ன செய்யணும் கேட்குறோம்.
அதே
ம்.
அப்போ அந்த அடிப்படையான வாழ்க்கைக்கு என்ன செய்யணும்? இப்போ உள்ள ஆண்களும் பெண்களும் கணவன் மனைவி முயற்சிக்கணும்.
போல இந்த கணவன் மனைவி மறக்காம இருக்கிறான்னு சொன்னாங்களே, அப்படிதான் ஒருவர் சொன்னாரு, நான் மனைவியை நான் நினைக்கிறதே இல்லை அப்படின்னாரு.
இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வாங்க. ம்.
ஏங்க நினைக்கிறதே இல்லை, மறந்தாதானே நினைக்க.
ம்.
அப்படிங்கும் பொழுது எப்பொழுது நினைவு இருக்கும் கூட இனி என்ன மறதின்னு ஒன்று இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரியும் இருக்கிறாங்க.
அவ்வளோ ஊழல்
இருக்கிறாங்க.
அப்புறம் கணவன் மனைவி விட்டு கொடுத்தா நீங்க சொல்ற மாதிரி இருக்கும், விட்டு கொடுத்துருக்கணும். அதான் ஒரு அறிஞர் சொன்ன மாதிரி, ஒரு துட்டு கொடுப்பதாலோ அல்லது பட்டு புடவை கொடுப்பதாலோ மகிழ்ச்சி வந்துடாது. வாழ்க்கையில விட்டு கொடுக்கணும், அதுல தான் மகிழ்ச்சி இருக்கு.
ம்.
அதில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்கள திருமணம் செய்யும் பொழுது அவங்க ஒரு விதவையாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு விதவையை பற்றி பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
விதவை திருமணம் தேவை என்றெல்லாம் சொல்லுவாங்க.
மறுமணம்.
ஆனால் பேச்சளவில் இருக்கும், அவருடைய வாழ்க்கையில் இருக்காது பெரும்பாலும். ஆனால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதவை திருமணத்தை வலியுறுத்தி மட்டுமல்ல, தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள திருமணம் செய்யும் போது வயசு 25 தான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் 40 வயசு. இப்போ 25 வயது கொண்ட ஒரு இளைஞர் 40 வயது கொண்ட ஒரு விதவை பெண்ணை தான் திருமணம் முடித்தாங்க. இப்போ இந்த விதவை இப்போ திருமணத்தை பற்றி பல இடங்கள் இல்லாமல் இருக்குது, சில பேர் இல்லைன்றே கூட சொல்கிறாங்க. அதை ஒரு வருத்தப்பட்டு ஒரு ஆள் சொன்னார், என்ன இவங்க வந்து இந்த, ஏன்னா இப்போ நடைமுறையில் விதவை பெண்கள் வந்து பொட்டு வைக்க மாட்டாங்க நம்ம சமூகத்தில், நம்ம இந்திய நாட்டில் வந்து இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்போது ஒரு கவிஞர் வந்து ஆதங்கப்பட்டு சொன்னார், பாருங்க அந்த விதவைகளுக்கு பொட்டு இருக்காது, அந்த வார்த்தையிலும் பொட்டு இல்லாமல் வைத்திருக்கிறார்கள். விதவைங்கிற வார்த்தையிலும் புள்ளி உள்ள எழுத்து இல்லை, அதனால அந்த வார்த்தையிலும் பொட்டு இல்லாமல் புள்ளி இல்லாத எழுத்தாக தான் இருக்குண்டு.
ம். ம்.
ஆனா உடனே ஒரு தமிழர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு, அப்படி கிடையாது, விதவைங்கிறது வடமொழி சொல், அதுல வேணா அப்படி இருக்கலாம்.
கைம்பெண் ஒன்று.
கைம்பெண் அதிலே ஒரு பொட்டல்ல ரெண்டு பொட்டு இருக்குது அப்படின்னு அவரு அடிச்சார்.
ரெண்டு போட்டு
அவர் ஆமா.
ம். ஆமாம்.
அவங்க அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து ஒரு ரெண்டு
அப்படி
இதில்
பேர் பேசிக்கிட்டாங்க. கணவன் உங்களுடைய மனைவியை பற்றி நீ சொல்லுப்பா அப்படின்னாரு. ஒருத்தர் சொன்னார், ஒய்ஃப் is life அப்படின்னாரு, மனைவி தான் வாழ்க்கை அப்படின்னு. இவர் சொன்னார், my wife is knife அப்படின்னாரு. அது மாதிரி என்னுடைய மனைவி கத்தி.
கத்தி. ஓகே.
அது மாதிரி அவங்க ஆமாம் கத்தி கத்தி நல்லா கத்தி சொல்ல.
கத்தி சொல்லியிருப்பார் அவர். கத்தின்னு சொல்லி கத்தி.
அது மாதிரி
மனைவியினுடைய நேசத்தை பரிமாறுற நேரத்துல
இல்ல அப்படி இல்லை, கத்தி கத்தி பேசுறதுனால அதனால கத்தி,
கத்தியார்.
அது கத்தி.
அதனால தானே தாய்மொழின்னு பேர் வந்துச்சான். ஏன்னா தந்தையை பேசவே விடுறது இல்லையா வீட்டுல.
வீட்டுல
ஆமா.
இப்ப
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்க வர செஞ்சாங்களே ஆரம்பத்திலே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்த நேசம் விதவையா இருக்கும் பொழுதே அவங்களுடைய ஒரு நேசம் வேற இருந்துச்சு.
ம்.
மேத்தா வந்து தன்னுடைய கவிதையில சொல்லுவார், முதல்ல தன்னுடைய தோழியை அனுப்பி வைக்கிறாங்க, போய் மனம் முடிப்பதற்கு சம்மதமான்னு கேட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நேரத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மனம் என்னவெல்லாம் நினைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி, தூதனை சென்ற தோழி துரிதமாய் வரமாட்டாளா, காதலின் நல்ல செய்தி காதினில் தரமாட்டாளா, இருப்பாரா அவர்தான் வேறெங்கேனும் சென்றிருப்பாரோ, விதவையை வரவேற்பாரோ வஞ்சியை வஞ்சிப்பாரோ, மலையையும் விற்பார் இந்த மனதையா விலைக்கு விற்பார் அப்படின்னு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசத்தோடு மனம் முடிந்தார்.
அந்த நேசத்தினுடைய வெளிப்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்தஹ மக்காவுக்கு வர்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு உள்ள நுழையிற நேரத்துல எத்தனையோ தோழர்கள் வரவேற்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை வரலாற்றுல ஒன்று பதிவாக இருக்குது. என்னை ஃபத்தஹ மக்கா கிடைச்சிருச்சு, மக்கா விட்டுட்டு போனாங்க, ஹிஜ்ரத் பண்ணி மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு உள்ள நுழையிறாங்க. எவ்வளவு சந்தோஷமா உள்ள வர்றது நேரத்துல, அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை வரலாற்றுல இருக்குது. என்னை யார் யாரோ அழைக்கிறாங்க, ஹதீஜா எங்கே அடங்கப்பட்டிருக்கிறார்களோ என் மனைவி, அதற்கு அருகாமையில் எனக்கு ஒரு கூடாரம் இடுங்கள், நான் அங்கே இருக்கிறேன்.
அல்லாஹு அக்பர். ஆஹா.